வாங்க அபர்வாஸ் விருந்துக்கு இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்தியான டின்னர் மெனு தான் பார்க்க போகிறோம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு இதமாக மொறு மொறுன்னு வெள்ளரிக்காய் தோசையும் அதுக்கூடவே கருப்பு உளுந்து சட்னி இது ரெண்டும் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம் தோசை பாருங்க எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குதுன்னு டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும் ஹெல்தியான ரெசிபியாகவும் இருக்கும் வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் அதுக்கு ஒரு மிக்ஸிங் பவுல் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன் இது வறுத்த ரவை ஒரு ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம் இப்போ இந்த ரவை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க இப்போ தண்ணி சேர்த்துட்டு அப்படியே கலந்து விடுங்க இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு சமன்படுத்தி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுவிட்டிங்கன்னா ரவை நல்லா ஊறி வந்துடும் இந்த அளவுக்கே தண்ணி போதுமானதாக இருக்கும் இப்போ ரவை ஊறி வர்றதுக்குள்ள நம்ம வெள்ளரிக்காய் ரெடி பண்ணிக்கலாம் அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் ஒரு பெரிய வெள்ளரிக்காய் பாதி இருந்துச்சுன்னா நமக்கு போதும் இப்போ இதை பாதி நான் கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன் இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும் ஒரு கப் ரவைக்கு இப்போ இதை மேலே உள்ள தோலை எடுத்துகிட்டு நம்ம இதை ரஃபாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ கட் பண்ண வெள்ளரிக்காவை ஒரு கப் வச்சுட்டு அதில் சேர்த்துக்கோங்க அது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன் அதையும் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கிறதால ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன் நீங்கள் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து சேர்த்துக்கிறதும் சேர்த்துக்கலாம் இப்போ தண்ணி சேர்க்காம இந்த வெள்ளரிக்காவில் இருக்கிற தண்ணியை மட்டுமே வச்சு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா மஞ்சு வந்த பிறகு இதில் ஊற வச்சிருந்தா ரவையே இதில் சேர்த்துக்கலாம் இப்போ ரவை சேர்த்துட்டு நம்ம ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துருந்தோம் இப்போ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க அது கூடவே இந்த தோசைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க ஒரு சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரவை மையாமல் இருக்கும் அந்தளவுக்கு மஞ்சு வந்ததுனால் கூட போதும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிக்ஸி கப் கொஞ்சம் நல்லாவே மஞ்சு வரும் இப்போ நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இப்போ அரைச்ச மாவை ஏற்கனவே ரவை ஊறி வச்சுருந்தா அதே மிக்ஸிங் பவுலில் மாற்றிட்டு மிக்சி கப் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன் இப்போ இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று நல்லா பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன் அதை இதில் சேர்த்துக்கலாம் அது கூடவே பொடியை கட் பண்ண கருவேப்பில் ஒரு கொத்து அதையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க நான் ஒரு கப் அளவுக்கு நல்லா பொடியை மல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன் நிறையவே சேர்த்துக்கோங்க டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனையும் நல்லாயிருக்கும் அது கூட ஒரு ஸ்பூன் சீரகம் ஒரு ஸ்பூன் மிளகு நான் முழுசாவே சேர்த்துக்கிறேன் நீங்கள் வேணால் ஏதோ ஒன்றா ரெண்டாக தட்டிட்டு சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம் இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டு பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்குது அதனால் இன்னும் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மாவை கரைச்சிக்கலாம் மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது அதே சமயத்தில் ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருந்துச்சுன்னா சரியாக இருக்கும் இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு இப்போ நம்ம சட்னி ரெடி பண்ணிவிட்டு தோசை ஊற்றுறதுக்கு சரியாக இருக்கும் அது வரைக்கும் மாவு அப்படியே இருக்கட்டும் சட்னி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டு வச்சுருக்கேன் இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியம்ல சப்பாத்தி உருட்டுற ட்ரம் மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல் அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியம்லாம் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் கடையில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன் அதில் ஒரு ஸ்பூன் கடுகு மூணு டேபிள் ஸ்பூன் கருப்பு பருப்பு சேர்த்துக்கிறேன் இந்த சட்னி பார்த்திங்கன்னா கருப்பு பருப்பில் செய்தும் போது சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பு உழுது பாருக நல்லா கொஞ்சம் சிவந்து வந்துருச்சு இது மாதிரி கொஞ்சம் நிறம் மாதிரி செவந்து வந்த பிறகு இது காரத்துக்குன்னா ஆறு வரமிளகா சேர்த்துக்க நீங்க மிளகாய் சேர்க்கும் போது உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க அது கூடவே எட்டு பல் பூண்டு தோல் எடுத்துட்டு வச்சிருக்கிறேன் அதையும் சேர்த்துட்டு இந்த பூண்டையும் வரமிளகாவையும் லைட்டா அப்படியே வறுத்து விட்டுக்கோங்க இப்போ பூண்டு வரமிளகா நல்லாவே வறுபட்டு வந்துருச்சு இப்போ இதில் மூணு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன் அந்த தக்காளியை சேர்த்துட்டு அது கூடவே ஒரே ஒரு கொட்டை அளவுக்கு கொஞ்சமாக புளி புளி அதிகம் சேர்க்கக்கூடாது நமக்கு தக்காளியிலும் புளிப்பு இருக்கும் அதனால் குறைவாக புளி சேர்த்துட்டு கொஞ்சமாக இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா வதங்கி வரணும் இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரட்டும் இப்போ தக்காளி பார்த்து நல்லாவே குழஞ்சி வதங்கி வந்துடுச்சு இப்போ இதில் கொஞ்சமாக வெள்ளம் அதிகம் சேர்க்கக்கூடாது கொஞ்சமாக வெள்ளம் சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும் அந்த புளிப்பு காரம் எல்லாம் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இந்த வெள்ளத்தை சேர்த்துட்டு கலந்து விட்டு வதக்கிக்கோங்க இப்போ சட்னி பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்ந்து நல்லாவே வதங்கி வந்துருச்சு இப்போ அடுப்பாக ஆஃப் பண்ணிவிட்டு சட்னியை ஆற விட்டுடலாம் ஆற வச்சுருந்த சட்னியை மிக்ஸி கப்பில் மாற்றிட்டு வச்சிருக்கேன் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லேசான குரங்கு இருக்கிற மாதிரி சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் உங்கள் சட்னிக்கு தண்ணி சேர்க்கும்போது உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க நம்ம வழக்கமாக சட்னி தளிக்கிற மாதிரி தான் கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு கொத்து கருவேப்பில் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கிறதால கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் தூளும் சேர்த்துருக்கேன் வாசனை நல்லாயிருக்கும் இப்போ அதை சேர்த்துட்டு கலந்து விட்டுருக்கோங்க இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆகிடுச்சு அடுப்பு தோசை ஊற்றுறதுக்கு ஒரு பேன் போட்டுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க இப்போ எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் மாவில் ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு அப்படியே இந்த மாதிரி தூக்கி ஊற்றினாப்பில் ஊற்றி விட்டிங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் ஒன்றா நல்லா ஸ்ப்ரெட் ஆகிட்டு வந்துடும் நீங்கள் தேய்ச்சி விட்டு ஊற்றிக்கிறதுனாலும் ஊற்றிக்கலாம் இப்போ இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடுங்க கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ சேர்த்துக்கோம் நான் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விட்டோம்னா நல்லா ஒரு சைடு ஃபுல்லாக வெந்து வரும் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா வெந்து வந்துருச்சு பார்க்கும்போதே தெரியும் இப்போ இன்னொரு சைடு வேகிறதுக்காக நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம் தோசை பறிஞ்சு விட நல்லா அருமையாக கோல்டன் கலரில் சேவந்து வெந்து வந்திருக்கு இப்போ அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இன்னொரு சைடுமே நான் வேக போட்டு வச்சுருந்தது அந்த சைடும் நல்லா சேவந்து வெந்து வந்துருச்சு இப்போ நம்ம தோசையை வெளியில் எடுத்துக்கலாம் நமக்கு நல்லா அருமையான ஹெல்தியான வெள்ளரிக்காய் தோசையும் அது கூடவே உளுத்த சட்னியும் ரெடி ஆகிடுச்சு நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் அபுர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல் பாட்னி கிளிக் பண்ணுங்கள் அப்பதான் போர்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்